பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது ரோம் தேசத்தில் பவுலுடைய கல்லறையில் இருக்கிறோம். இது செயின்ட் பால்ஸ் சர்ச், ரோம் பட்டணத்தில் இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது திரையிலே பவுலை அடக்கம் பண்ணின இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனை அர்ப்பணித்தார். இப்படி சொல்கிறார், எனக்கு வைத்திருக்கிற பாடுகளை குறித்து நான் கவலைப்படேன், எனக்கு நியமித்த ஓட்டத்தை நான் ஓடி முடிப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக தான் பெற்ற கிருபையை பயன்படுத்தி சுவிசேஷத்துக்காக வெறித்தனமாக பவுல் தன் ஜீவனையை விட்டார். நாமும் தீர்மானம் பண்ணுவோம். இந்த பவுலுடைய கல்லறையிலிருந்து நாம் ஒரு தீர்மானம், இயேசுவுக்காக வாழப்போகிறேன், சுவிசேஷத்துக்காக என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன், நல்ல ஓட்டத்தை ஓடி முடிக்க, நல்ல போராட்டத்தை போராடி முடிக்க, விசுவாசத்தை காத்துக்கொள்ள இயேசுவுக்காக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆமென்.